வெற்றியின் மூன்று வழிகள். ஒன்று, மற்றவர்களை விட அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டு, மற்றவர்களை விட அதிகமாக பணியாற்றுங்கள். மூன்று, மற்றவர்களை விட குறைவாகவே எதிர்பாருங்கள். நீ செல்லும் பாதைகளில் தடைகள் ஏதும் இல்லையென்றால் அது நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ போன பாதை. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. எப்போது நாம் பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்களில் இறங்குகின்றோமோ அப்போதே நமது வெற்றி ஆரம்பமாகிவிடுகிறது. வெற்றிகரமான மனிதனாக வாழ என்ன தேவை? நிறைய பொறுமை, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் திறமை, தவறை கண்டிக்கும் அச்சமின்மை, தவறு செய்தவர்களை அணைத்து செல்லும் கனிவுடைமை. ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை. சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள்தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கிவிடாதே, மிதக்க கற்றுக்கொள். எங்கு யாரிடம் எந்த தவறை கண்டாலும் அதை உன்னிடம் நீ திருத்திக் கொள். எவன் ஒருவன் தன் உரிமைகளை எப்பொழுதும் தற்காத்து கொள்ள தயாராக இருக்கின்றானோ, யார் ஒருவன் பொது விமர்சனத்துக்கு அச்சப்படாமல் இருக்கின்றானோ, யார் ஒருவன் அடுத்தவன் கைப்பாவையாக மாறாமல் போதிய சிந்தனையையும் சுயமரியாதையையும் பெறுகின்றானோ அவனே சுதந்திரமான மனிதன். உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் உன் நேரமும் தான். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் பெஸ்ட் உனக்கு நீயே.